என்ன பகவானே, வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வரலாம், ஆனால் வாழ்க்கையே கஷ்டமாக வரக்கூடாது பகவானே. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் போட்டு காசை ரெடி பண்ணி எப்போ தண்ணி வெடியும் எப்போ குட்டை வெட்டலான்னு பிளான் பண்ணி நாம் ரெடி பண்ணால், குட்டை வெட்டின உடனே மேட்டூருக்கே தண்ணி வந்து மேட்டூருக்கு வருஷத்துக்கு மூணு முறை தண்ணி வந்தாலும் நம்ம ஏரிக்கு தண்ணி வரல. தொண்ணூத்தொம்பது ஏரி வந்துருச்சு, ஆனால் அந்த எடப்பாடியில் இருக்கிற ஒரு ஏரிக்கு தண்ணி வரல. சரி, ஏரிக்கு தான் தண்ணி வரல, ஆயில் இன்ஜினாச்சும் போட்டு தண்ணி எடுத்து விடலான்னு பார்த்தா ஆயில் இன்ஜின் ரிப்பேர் ஆகி போய் ஆயில் இன்ஜினில் தண்ணி வரல. சரி, நான் ஆயில் இன்ஜினை ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் இன்ஜின் ரிப்பேர் பண்ண எங்கள் அப்பாவை கூப்பிட்டா எங்கள் அப்பா சரக்கை போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டாரு. அவரை ரெடி பண்ணி மறுபடியும் ஆயில் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி விட்டு தண்ணி எடுத்து விட்டா பெல்ட்டு பிஞ்சு போய் கிடக்குது. பெல்ட்டு ரெடி பண்ணி விட்டு தண்ணி கொண்டுக்கிட்டு வந்தாச்சு. சரி, எப்படியோ ஒன்று தடத்தில் கொண்டு வந்து மீனை கொண்டு வந்து கொட்டலான்னு பார்த்தா கான்ட்ராக்ட்காரன் நடு ரோட்டில் ஜல்லி கொட்டிவிட்டு போயிட்டான்.